பட் ஆங்காங்கே வந்து காதல் ஜோடிகள் அங்கங்கே இருக்காங்க, கிளிகள். அதனால் அவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் வந்தோமா பார்த்தோமா போனோமா அப்படின்ட்டு இருக்கணும். சரி, நான் வந்து இதுதான் thirumayam kottai. ஏ பார்த்துப்பா, எனக்கே கொஞ்சம் பயமாக இருக்குப்பா. நீங்கள் அனைவரும் பயந்துருவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாறை எப்போ உருளும்?
நைட்டு
என்ன
சூப்பரா இருக்கு இந்த பாறை.
நல்லா இருக்கா?
ம்
உள்ள ஒரு கோவில் நல்லா இருக்கு, சிவன்லிங்கம். இந்த fort எப்படி இருக்கு?
ம் சூப்பரா இருக்கு.
இன்னும் உள்ளே போலையே. ஏய் பீரங்கிடா பாப்பா, பீரங்கி பீரங்கி.
ஆமா, இந்த பக்கம் தானே போனோம்.
ஆமாம், இது வழியாக தான் ஏறணும். போ போ, எங்க அந்த கம்பியை பிடிச்சிட்டு போ.
ஐயோ பயமா இருக்கு.
ஏன் இப்படி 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 நான் தான் வரேன்ல. ஏ கீழே பார்த்து போ. ஆ அப்படிதான் அப்படிதான், கரெக்ட். மேலே லெஃப்டில் இந்த சைடு போகணும், இந்த சைடு போகணும், இந்த சைடு.
இந்த சைடா? ம்
ஹலோ, இந்த சைடு இருக்குல்ல, எந்த பக்கம் படிக்கட்டு இருக்கு? ஸ்டெப்ஸ் எங்கே இருக்கு? ஆ
அம்மா அங்கேயே இருக்காங்க இன்னும்.
இதுதான் கைஸ் thirumayam fort.
அங்க பாருங்க நிறைய டிராகன்.
ஏ ஆமாம், பெரிய பாறைடா. ஏறு ஏறு,
ஐ பாறை மேல வந்துட்டாச்சு.
வலிக்கி விட்டுக்காத.
பாத்து வாங்க. ஐ பாறை மேல இருக்கு. ஐ பாறை.
போ, அங்கே மேலே போகலாமா?
ஆ அம்மா இன்னும் உட்காந்து ஃபோர்ட்டிலேயே உட்காந்துருக்காங்க. மூஞ்சி இப்படி.
வருவாங்க வருவாங்க வருவாங்க. ஏய் இரு இரு, பாலத்துக்கு பா சைடில் போயிடாத, இரு
மைண்டில் ஏற்றிட்டேன் என் ஆள் அப்படின்னு இதாகி போச்சு. ஒரு மைண்டு ஒரு லெவலுக்கு வந்துச்சு.
பாப்பா, அது எங்கே கீழே இறங்கிறாத.
அதுக்கப்புறம் என்ன பிளாக்லேருந்து எடுத்துட்டு மறுபடியும் அந்த மெசேஜ் பண்ணுறது. பத்து நிமிஷம் கழிச்சு அதை மெசேஜ் நம்ம என்ன மெசேஜ் பண்ணுற உடனே ரிப்ளை பண்ணுறது, உடனே திருப்பி ஒரு நாள் என்ன பண்ணிட்டேன், இந்த மாதிரி சொல்லியிருக்கல ரொம்ப நாளாக
ஆ எப்போ உருளும் இந்த பாறை?
யாருக்குமே பேச தெரியாது.
இந்த பாறை.
ஏ அப்பா எவ்வளோ பெரிய பாறையாக இருக்குது.
ஆமா,
சரி, இந்த பாறை எப்போ உருளும்?
நைட்டு.
அதான் அப்படித்தான் சொன்னேன். நான் போயிட்டு ஹலோ என்ன தெரியுதான்னு கேட்டேன்.
இன்னும் போகணும் கைஸ், உள்ளே போகணும்.
ம், இது அங்க ஒரு படி இருக்குல்ல,
ஆமாம், இந்த இந்த படிக்கட்டு வழியாக அப்படியே ஏறி அந்த பக்கம் போவோம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட்.
சூப்பரா இருக்கு இந்த பாறை.
நல்லா இருக்கா?
ம்,
இல்ல இல்ல, இவகிட்ட
ஏ ஏரி மாதிரி இருக்கு பாரு.
இதெல்லாம் உருளைன்னா அவ்வளவுதான்.
இங்கே பிள்ளைங்கள, சின்ன பிள்ளைங்களை கூட்டு வந்தால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா பாறைங்க வந்து வழுக்கு பாறை மாதிரி இருக்குது. இதுங்க பாட்டுக்கு எங்கிட்ட ஓடிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, விழுந்துருங்க. இது வழியாக ஒரு இடம் இருக்குது. ஏய் இது வழியாக கீழே இறங்கலாமா?
ஆமா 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 ஆமா, அங்க போலாம்.
ஆ புடி, அவ்வளோ பிடிச்சிக்க.
என்னால இறங்கவே முடியல.
இது வழியாக அப்படியே இறங்கி கீழே வந்தோம்னா பாதாளத்துக்கு போகலாம். பாதாளம் மாதிரி இருக்கு. ஏ பாறைக்குள்ள ரூமு.
ஏ சிவனா? சிவன் இருக்கு. அப்படி சிவனை த தரிசிச்சுட்டு போயிடுவோம். மேலே ஏறி சிவனை பார்ப்போம். ஓ, இந்த சைடு ஃபுல் பாறைங்களா? செம. ஏய், இதில் இது இருக்குது சிவன். இது மேலே ஏறி சாமி கும்பிட்டுடலாம். வரியா? கீழே இங்கே இதெல்லாம் திங்ஸ் எல்லாம் இங்கே வச்சிரு.
நானும் உங்க கூடயே வரேன்.
ஏற வேண்டியதுதான் அப்படியே. ஏ பார்த்துப்பா, எனக்கே கொஞ்சம் பயமாக இருக்குப்பா. நீங்கள் அநேகமாக பயந்துருவீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை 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 இல்லை, நீ பார்த்து கால் வைங்க.
ஏன் அவ்வளோ விட்டுறாதப்பா. ஏய் ஏய் அவ்வளோ விட்டுறாத.
பார்த்து மெல்லமா போகணும்.
வேணாம், பயந்துட போகிறப்பா.
ஏறிடலாம், இறங்கிடுவோம்.
ஏ வேணாம் வேணாம், அவ கீழே நிற்கட்டும். வேண்டாம், கீழே நில்லு, பாறையில் நில்லையா.
நீங்க நில்லு அப்பா.
சரி, நான் வந்துட்டு நான் உனக்கு காமிக்கிறேன். இதுதான் உள்ள ஒரு கோவில், நல்லா இருக்கு. சிவன் லிங்கம் எக்கோ அடிக்குது. கீழே அவன் பயப்படுறா, கீழே மேலே ஏறி வர்றதுக்காக பயப்படுறான். விட்டுட்டு அதுக்கப்புறம் கேமரா வச்சுட்டு ஹாய் அவளை கூட்டிகிட்டு வரேன். ஓகே, நான் சுவாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட பேசுகிறேன். அப்பா எல்லாருமே வந்துட்டாங்க. ஒவ்வொருத்தரும் தூக்கிட்டு வந்துட்டேன். பாப்பாவை தூக்கிட்டு வந்துட்டேன், அவன் நடந்து வந்துட்டா. ஓகே, சாமி கும்பிடுவோம்.
பீரங்கி சுடுறோம்.
சரி, நான் நடந்து போகிறேன், என்னை எடு பார்ப்போம். நாக்கு தள்ளிடுச்சுல்ல. இது பெரிய ஆயிரத்தி முந்நூறு படிக்கட்டு நடக்கிறக்கா ஆள பாரு.
எங்க நடந்து போறீங்க இப்ப?
நான் இதுலேருந்து நடந்து போவேன்ப்பா, நீ என்னை எடுக்கணும்.
எங்க நிக்கட்டும் நானு?
நீ எங்கேயும் நிற்க வேணாம், எங்கேயும் நில்லு. நான் போகிறேன், என்ன பண்ணுறேன். வாடா பாப்பா வா, நாங்கள் போவோம், எங்கள் பின்னாடியே எடுத்துகிட்டே வா.
ஆ,
ஏன் பயப்படுற? கேமரா தானே பிடிக்கிறவா. கொஞ்சம் கிட்டங்க நெருங்கி வா. அது அது வந்து சூப்பர் வியூ, அது தூரமாக தெரியும்.
பாறையா பாறையா பிடிக்கிறதா இப்படி கத்துறாங்க.
சரி, இது என்ன கோட்டை சொல்லு? மறந்துருச்சா? என்ன கோட்டை இது?
thirumayam kottai.
வாங்க வாங்க போவோம்.
வெள்ளூர் கோட்டை மாதிரி இல்லை
ஆ கரெக்ட்.
செஞ்சு அவர் வேற கூப்பிட்டே இருந்தார்ல.
அது இப்போ சான்ஸே இல்லை என்னால் ஏற.
நீ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கியா?
ஆமாம்,
எதை வந்து நான் ரெக்கார்ட் பண்ண?
நீங்கள் ரெக்கார்ட்லேயே தான் கொடுத்தீங்க.
அந்த இதுல இந்த இந்த இருந்து இங்க போவோம். என்ன தெரியுதா? வா வா வா. ஏய் அது உள்ள போயிடக்கூடாது. நீ ஏறு, என்ன ஏறு. இதான் கோட்டைடா. இப்போ நம்ம ராஜா, இப்போ நம்ம ராஜா. ஏய் மேலே ஒரு பீரங்கி இருக்குப்பா, அது கிட்ட போய் எடுத்து பார்ப்போம். இதுதான் thirumayam kottai. ஓகே போமா. ஏறுதியா?
ஆ
அப்பா இங்க வாங்களேன்.
ஏறி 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 ஏறி. இது என்னன்னே தெரில. அநேகமாக இந்த சொனன்பாங்கள்ல, தண்ணி பாறையிலே தேங்கி நிற்கிறது, ரொம்ப ஆழமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் கிரில் போட்டிருக்காங்க, ஃபுல் கிரில். இதுக்குள்ளே போய் இப்படி பார்த்தோன்னா தெரியும், அவங்க இப்படி பார்த்தா தெரியும். சூப்பராக இருக்குல்ல? அதனால தான் யாரும் உருந்துடக்கூடாதுன்ட்டு கிரில்லு. இங்கே தெரியுது, இங்கே இருக்கா? இங்கே பார், இதான் லாஸ்ட். பெரிய பெரிய இங்கே இருக்கு. அப்படியே வருது. நாலு ஆறு எப்படி இருக்கு? ஆறு.
தெரியல, கீழே போ.
Wait wait.
ஆ இப்போ அந்த பக்கம் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதுக்குள்ளேயும் அதே தான். மேலே ஏறலாமான்னு பார்த்தேன், ஒன்றும் பிடிமானமாக இல்லை. ஓகே, சூப்பராக வரலாம். நல்லா இது என்ன ஏதாவது இருக்க போகுது, ஒன்றும் இல்லை. இங்கே வந்து நீங்கள் ஒரு டைம் நீங்கள் வந்து விசிட் பண்ணலாம், நல்லாயிருக்கு. பட் ஆங்காங்கே வந்து காதல் ஜோடிகள் அங்கங்கே இருக்காங்க, கிளிகள். அதனால் அவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் வந்தோமா பார்த்தோமா போனோமா அப்படின்ட்டு இருக்கணும். இங்கே பழைய கட்டடங்கள்லாம் இருந்திருக்காட்டிருக்கு, அது ஃபுல்லாமே இடிஞ்சிருச்சு. ஏதாவது ரூம் மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒன்றுத்துக்கு தான் கிரில் இருக்குது. ஐயோ, என்னோடய ஹெல்மெட், என்னோடய ஹெல்மெட். ஹாய், இந்த vlog வந்து உங்களுக்கு ஒரு ஃபேமிலி மோட்டோ vlog அது மாதிரி இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஓட உங்களை வீடியோவோட வெயிட் பண்ணுறேன். இந்த ஃபேமிலி vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எங்கேயாவது ஃபேமிலி vlog-ஆக போடலாம். வேறு எங்கேயாவது கொல்லிமலை அந்த மாதிரி வேறு எங்கேயாவது போயிட்டு இதே மாதிரி போடலாம். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய் பாய்.